இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை வச்சு நம்ம சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் 2, உருளைக்கிழங்கு 2, இது ரெண்டுத்தையும் நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். மொச்சக்கொட்டை ஒரு 150 கிராம், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, இது மூணுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் 1, பட்டை 1, அன்னாச்சி பூ 1, பட்டை 1, கடல் பாசி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கிராம்பு ஒரு 4-5 சேர்த்துக்கலாம். மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும் மிளகு சேர்க்கும்போது. தண்ணி ஊற்றி இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதும் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை தண்ணியில் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கந்தோம் இது கூட மொச்சக்கொட்டை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க தண்ணியில் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவையும் நம்ம தண்ணியில் தான் கட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து அது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இது ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம சீசனுக்கு கிடைக்கும் அந்த டைமில் நம்ம எல்லாமே நம்ம வாங்கி செஞ்சிடணும். மொச்சக்கொட்டை சீசனில் நம்ம வாங்கி அதை இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. இதை ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை செய்கிற குழம்பு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு, நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம சாதத்துக்கும் இது நல்லா சூப்பராகவே இருக்கும். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்குந்தோம் அது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இது மாதிரி வதக்கிட்டு செய்யுங்க. வதங்குந்தோம் இஞ்சி, பூண்டு, ஒரு வெங்காயம், இந்த பட்டை, லவங்கம் இது எல்லாமே நம்ம அரைச்ச இந்த மசாலாவை சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வதக்கிறதுல ஒரு 50% இந்த கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் அந்த மசாலாவோட ஸ்மெல்லாம் வந்து பச்சை ஸ்மெல்லாம் வந்து போயிட்டு ஒரு நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கிறேன். இந்த காயில் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்ததும் ஒரு 3 தக்காளி வந்து நான் ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துக்கிறேன்.
இது மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா காய் வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்திருக்குன்னு. உருளைக்கிழங்கும் இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நசுக்கி பார்க்கும்போது தெரியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. மொச்சக்கொட்டையும் இது மாதிரி கையில் நசுக்கி பார்த்துக்கலாம், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போவே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் சேர்த்தா இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முடி தேங்காவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும். ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் போடுங்க. என்னோடய வீடியோஸ் நீங்கள் எல்லாமே பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஹால் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நான் டெய்லி போடுற வீடியோஸும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக டேஸ்ட் பண்ணிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நம்ம வேணுன்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு நன்றி.